Hi dudes, welcome to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டக்காய் வறுவல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு விழுது அரைச்சி வச்சுருக்கேன். இதில் என்னென்னா தேங்காய், அரை வெங்காயம், கொஞ்சமாக சோம்பு, இது மூணையும் சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்மெல்லே ரொம்ப வாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் தட்டக்காய் வறுவல் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா கொஞ்சம் கருகிற ஸ்டேஜ் வரதுக்கு முன்னாடியே நம்ம இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க தட்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச எல்லா தட்டைக்காயையும் சேர்த்து நல்லா இந்த இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சோன்னா அதில் வந்து நான் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா தான் காய் நல்லா வேகும். இந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும், ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். 10 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம்.